வணக்கம் மகளே, நான் உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலையோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா namakkal town bus stand பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்களுக்கு வந்து மணிக்கட்டு பெரிய எலும்பு வந்து உடஞ்சிருக்குங்க. அதுக்காக வந்து நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்காங்க. நைட் வந்து பைக்கில் போகும்போது ஆக்சிடெண்ட்டில் வந்து கீழே விழுந்ததில் வந்து எலும்பு வந்து உடஞ்சிருக்குங்க. அதுக்காக வந்து இப்போ ஃபஸ்ட்டு கட்டு கட்டியிருக்கோம். தப்பை வச்சு வலி நீவி விட்டு எலும்பு வந்து கரெக்டாக எடுத்து சீட்டிங் பண்ணி விட்டு இப்போ வந்து கட்டு கட்டியிருக்கோம். இதுக்கு மொத்தம் மூணு கட்டு வருங்க. மூணு கட்டோட முடிவில் தான் வலி எல்லாம் இல்லாமல் சுத்தமாக ரெடியாகும். அது வரைக்கும் கை வந்து திருப்பாமல் சொல்கிற மாதிரி கை வந்து நேராக வச்சுட்டு எண்ணெய் வந்து கரெக்டாக ஊற்றிட்டு வச்சுட்டு இருந்தாங்கன்னா ஃபுல்லாக பர்ஃபெக்டாக வந்து எலும்பு பழைய வடிக்கும் செட் ஆகிக்குங்க. ஆனால் கை வந்து திருப்பிட்டாருன்னா எலும்பு வந்து மாறி செட் ஆகிக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் புடச்ச மாதிரி இருக்கும். இருந்தாலும் எல்லா வேலையும் செய்யலாம். கொஞ்சம் நேராக வச்சிட்டாங்கன்னா பழையபடி அந்த கை எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஆகிக்கும். அதனால் கரெக்டாக வச்சுட்டா எந்த ப்ராப்ளம் இல்லை. விரலை நல்லா மடக்கி நீட்டணும். ஏன்னா கட்டு போட்டதுக்கு ரத்த ஓட்டம் வந்து கம்மியாக போகிறனால கை நல்லா விர விரலை நல்லா மடக்கி நீட்டிகிட்டு இருந்தால் வலியெல்லாம் இல்லாமல் வீக்கம் வராமல் சரியாயிக்கும். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் கோகுல். வணக்கம்.